அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்ண்ணா.
உங்க பேருண்ணா?
என் பேர் நரேஷ்குமார்.
நரேஷ்குமார். எந்த ஊருண்ணா?
சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு வெளியாரி கிராமம்.
வெளியாரி கிராமம். சரி, நல்ல மகிழ்ச்சி தான். காளையோட பேருண்ணா?
இது பேர் கொடிவீரன்.
கொடி வீரன். கொடி வீரன் எப்படி பேர் செலக்ட் பண்ணீங்கண்ணா? சாமி பேரா?
இது வந்து சாமி பேர் இல்லை, எங்கள் சாமி பேர் வீரன். எங்கள் மாடு எல்லா மாட்டுக்கும் ஒவ்வொரு பேர் வந்து வீரன் இன்னும் கடைசியாக முடிகிற மாதிரி அது ஒரு இதுவாக இருக்கும்னு வச்சுருக்கோம் ராசி.
ஆ ஆ ஆ கொடி வீரன். அருமண்ணா அருமை.
எங்கள் பெரிய கால பேர் வேங்கை வீரன், இது வேங்கை கொடி வீரன்.
ஆ ஆ
அது வேங்கை இன்னொரு இது இருக்கு, வீரப்பன் ஒன்று இருக்கு.
ஆ நிறைய காளை வச்சிருக்கீங்களாண்ணா?
5 மாடு வச்சிருக்கோம்.
5 மாடு வச்சிருக்கீங்க. அருமண்ணா அருமண்ணா. எப்படின்னா அந்த காளை வளர்க்கணும்னு ஆர்வம் எப்படி வந்தது?
இந்த காளை வளர்ப்புனது எங்க பாரம்பரியமா வச்சிருக்கோம்.
பாரம்பரியமா வந்திருக்கு.
ஐயா காலத்துல இருந்து மாடு வச்சிருக்கோம்.
ஒரு சின்ன வயசுல இருந்து நீங்க கொண்டு போயிருப்பீங்க இல்லையா?
சின்ன வயசுல இருந்து கொண்டு போயிருக்கோம்.
நடந்து கொண்டு போவீங்களா?
நடந்து எங்கேயா இருந்தாலும் நடந்தே கொண்டு போவோம்.
நடந்து கொண்டு போவீங்க. சின்ன பிள்ளைல இருந்து ஆர்வம் வந்துருச்சு.
இன்னொரு மாடு இருக்கு அது. அந்த மாடு வந்து வெளிவிரட்டுல நல்லா விளையாடும்.
விளையாடும்.
வெளியாரி வேங்கைன்னு சொன்னாலே மாடு தெரியும். ஆமா ஆமா, நல்ல பேர் வாங்கி கொடுத்தது.
வெளியாரி வேங்கன்னு சொன்னா எல்லாருக்கும் தெரியும். அந்த அளவுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்த மாடு.
நாளைக்கு பாகனேரி அவுக்குறோம். மாடு வயசாயிருச்சு, 15 வருஷமா இருந்த மாடு.
ஆ ஆ ஆ
அதனால வண்டியில இறக்கி அவுத்தா விளையாடும்.
ரொம்ப வயசாயிருச்சு. இப்போ இந்த காளைக்கு எத்தனை பண்ணலாம்?
இந்த காளைக்கு வந்து கடை சேர்ந்துருக்கு.
கடை சேர்ந்துருச்சு.
இது 8 வருஷம் மாடா இருக்கு.
இப்போ 8 வருஷம் மாடாச்சு. நல்லதுண்ணா. இப்போ காளை வளர்க்குறீங்களேண்ணா, இதுல வந்து உங்களுக்கு லாபம் தான் இருக்கா?
லாபத்துக்காக நாங்க வளர்க்கல, ஒரு பாரம்பரியம் விட்டுறக்கூடாது.
ஆ பாரம்பரியம் விட்டுறக்கூடாது, நம்மளுடைய பாரம்பரிய jallikattu விட்டுறக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் தான்.
ஆமா, ஐயா காலத்துல இருந்து வந்தது, அதை விட்டுறக்கூடாதுங்கிறக்காக.
ஆ
நான் வெளிநாட்டுல இருக்கேன், சிங்கப்பூர்ல.
நல்லது.
இப்போ லீவுக்காக வந்திருக்கேன். அப்பா பார்த்துக்குவாங்க, தம்பி இவங்க இன்னும் பசங்கெல்லாம் வர்றாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அவ தம்பி மாப்பிள்ளை இவங்கெல்லாம் அவங்க மாடு அப்பா கொண்டு போயிட்டாங்கன்னா வந்துருவாங்க. நான் இப்போ வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கேன்.
ஆ ஏன்னா நம்ம வந்து மஞ்சள் கொண்டு போகும்போது பெரிய அளவில் பரிசுகளோ அந்த மாதிரிலாம் இல்லை.
நாங்க பரிசு அதெல்லாம் எதுக்க மாட்டோம்.
ஆ
எங்களுக்கு சிவகங்கை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் வேட்டி துண்டே எங்களுக்கு பெரிய பரிசு தான். கார் பைக் வாங்குறதோட எங்களுக்கு பெருசு இல்லை.
ஆ ஏன்னா ஆ
எங்களுக்கு வந்து இந்த கிராமத்துல இருந்து ஒரு இது சொல்லி நாங்க வந்து இந்த கிராமத்துல வந்து இந்த தொழுல இருந்து அவுத்து போறது இந்த ஊர் இந்த பூமிக்கும் நல்ல மழை பெய்யணும், எங்க ஊர்லயும் மழை பெய்யணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இந்த மாடு வந்து போற மாடு வந்து நாட்டு மாடு இனவர்த்திகள் அதிகமாகும்.
ஆ ம்
இது நாட்டு மாடு கிடமாட்டுல இருந்து வாங்கின கண்டு.
ஆ ஆ
இந்த மாடுகளோட வாரிசுகள் நிறைய பெருகணும்.
ஆ
அந்த ஒரு காரணத்துக்காக velivirattu நாடு மாடு நடந்தே கொண்டாந்து இந்த சுற்றுப்பட்ட கிராமங்கள்ல வர வெளிய இந்த பசுமாடுகள்ல இது பண்ணி அதோட இனவர்த்திகள் அதிகமாகும், விவசாயம் செழிக்கும், மாடு வளர்க்குற ஒரு ஆர்வம் வரும்.
கண்டிப்பா. ம் கண்டிப்பா கண்டிப்பா. ம் ஏன்னா நிறைய பேருக்கு எதுக்காக வளர்க்குறாங்க அப்படின்னு தெரியாது. மஞ்சள் விட்டு கொண்டு போனா பரிசுக்காக கொண்டு போறாங்க அப்படின்னு நினைப்பாங்க.
பரிசுக்காக நாங்க என்னைக்கு சிவகங்கை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பரிசுக்காக பார்க்க மாட்டோம்.
அதனாலதான் நான் உங்கள்ட்ட அந்த ஒரு கேள்வி வைக்கிறேன், முன்வைக்கிறேன். நீங்க சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் முன்வைக்கிறேன். நான் கண்டிப்பா தொடர்ந்து.
ஆமா,
ஆனால் காளைகள் வந்து இனப்பெருக்கத்தை அனுபவிக்கும் போது அதோட வீரியம் குறைஞ்சிடாதா உங்களுக்கு?
அதுக்காக குறையாது.
ஆ
அதோட இயற்கையான புல்லு, அந்த தண்ணியை குடிச்சாலே போதும்.
ஆ
இது வெறும் பச்சை தண்ணியும் புல்லும் தான் சாப்பிடுது இப்போதைக்கு.
ஆ இப்போதைக்கு அவ்வளோதான்.
நாங்க பெரும்பாலும் தீவனம் அந்த மாதிரிலாம் வைக்கிறது இல்ல. அந்த பொங்கல் டயத்துல வைப்போம் பருத்தி விதை, பச்சரிசி.
ஆ ஆ
இந்தோட இதோட ஆரோக்கியம், இந்த கால் இது வந்து அந்த காலத்துல வந்து விவசாயத்துல உழுவாக மாடை. நாங்க இந்த கோயில் மாடுகளா இருக்கிறதுனால இப்போதைக்கு உழுகுறது இல்ல, அந்த இது அழிஞ்சிருச்சு. அதுவே கொஞ்சம் சங்கடமானது. அது அந்த காலத்துல வந்து உழுகுறதுனால இந்த கழுத்து கனம் கூடும், மாட்டுக்கு நெஞ்சு திமிரு இருக்கும்.
ம். ஆ.
அதனால மாடுகள் வந்து அவுத்த இடத்துல விளையாடக்கூடிய மாடுகளா இருக்கும் கிராமத்துல உள்ள மாடுகள்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆ
நிறைய விளக்கங்கள் கொடுத்துருக்கீங்கன்னா ரொம்ப நல்ல மகிழ்ச்சி.
ஆ ஆ
தொடர்ந்து நீங்க உங்களுடைய காளை வளர்ப்புல ஈடுபட்டு அந்த jallikattu வந்து பெரிய அளவுல உலக அளவுல எடுத்துட்டு போகணும்.
கண்டிப்பா.
அதனால நீங்க எங்க இருந்தாலும் இப்போ ஊர்ல இருந்தா வெளிநாட்டுல இருந்தா கூட
நாங்க வெளிநாட்டுல இருந்தாலும் வெளிநாட்டுல மெரினா போராட்டத்தப்ப நாங்கெல்லாம் ஒரு கொள்கையை கடைபிடிச்சோம்.
ஆ
நாங்க பெப்சி, கோக்கு அந்த மாதிரி ஐட்டங்கள் இன்ன வரைக்கும் நாங்க சாப்பிட்றது இல்ல.
ஆ
நம்ம நாட்டு பானங்கள் தான், குளிர்பானமா இருந்தாலும் குடிப்போம்.
ம் ஆ
சிந்து மாடு வளர்க்க மாட்டோம், பூரா நாட்டு மாடுதான்.
ரொம்ப நல்லதுண்ணே, அருமையா பேசுறீங்க, மகிழ்ச்சிண்ணே.
கெடையிலே போய் மாடு இந்த இது இன்னொரு வேங்கை வீரன் இல்ல, அதுக்காக 25,000 ரூபா வெறும் மாட்டுக்கு காளைக்கு கண்டு இறக்கணுங்கிறக்காக, வீரியமான கண்டு இறக்கணுங்கிறக்காக வாங்கினான், வாங்கி வச்சு வளர்க்குறான்.
ஆமா ஆமா. ஆ ம்.
அது
எதுக்கு நமக்கு கடமாட்டுல இருந்து கண்டுகள் வந்து செலக்ட் பண்றாங்க எதுக்காக?
கெடை மாடுகள்னா அந்த மாடுகள் வந்து ஆடு மாதிரி கட்டுறது பண்றதெல்லாம் இல்ல, ஒரு இதுவா அடைக்கிறது, வயல்ல அடைச்சு அந்த சாணம் இதுக்காகவே அதை வச்சிருப்பாங்க.
ம். ஆ ஆ ஆ.
அந்த மாதிரி மாட்டுகள்ல வந்து பசு மாடு ரொம்ப வீரியமா இருக்கும்.
பசுமாடு ரொம்ப வீரியமா இருக்கும்.
ஆமா, நம்ம நாட்டு மாடுகள் வந்து அந்த அளவுக்கு வீரியமா இருந்துச்சு.
அதனாலதான் அங்க இருந்து. ஆ
காலப்போக்கில் இந்த jallikattu இதெல்லாம் ஒழிக்கப்பட்டதுனால மாடுகள் பூரா வேற சின்ன சின்ன மாடுகளுக்கு இறங்குறதுனால கண்டுகள் பூரா குட்டை குட்டையா இருக்குது.
ஆ. கலப்படம் ஆயிடுச்சு.
அப்ப உள்ள மாடுகள், ஐயா காலத்துல உள்ள மாடுகள்லாம் நாட்டு மாடுன்றாலே 14 புடி 16 புடி இருக்கும், இவ்வளவு உயரத்துல இருக்கும்.
ஆ ஆ ஆ.
நின்று மாடை பிடிச்சா நம்ம எல்லாம் இப்படி பிடிக்கணும், அந்த அளவுக்கு இருந்த மாடுகள் வந்து குறைஞ்சிருச்சு.
கண்டிப்பா. கலப்பினத்தினால மாடுகளுடைய ஒரிஜினல் வீரியம் வீரியம் வந்து குறைஞ்சிருச்சு இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா, அதுவா இயற்கையா புல்ல சாப்பிட்டு இது பண்றதுனாலதான் மாடுகள் அந்த அளவுக்கு வீரியமா இருந்தது.
ம்
இதெல்லாம் இப்ப இந்த நாங்க வந்து பட்டமங்கலம் கிட்டத்தட்ட 8 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் வந்திருக்கோம்.
ம்.
இதை இப்போ 10 மணிக்கு பிடிச்சிட்டு வந்து உடனே அவுத்தாலும் அந்த அளவுக்கு போகும்.
ஆ.
இதே சீமை மாடுகள் போகாது.
போகாது.
ஆமா, அந்த அளவுக்கு அதோட வீரியம் இருக்காது, ஓடவும் முடியாது. அதனால
ம். இப்போ நல்லா நின்று விளாடுமாண்ணே காலை, நம்ம காலை நல்லா விளாடும்.
இது விளாடும், இது விளாடும். பெரிய காளையும் நல்லா அவுத்தா விளாடும்.
ஆ
இன்னும் 2 மாடு இருக்கு, அதை எங்கேயும் அவுக்க முடியல, கொண்டுட்டு வர முடியாது.
ஆ.
கூட்டம் 4 பேரை கண்டா நம்மளே தூக்கி போட்டு குத்தோம்.
நல்லது, மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
நம்ம வச்சிருக்கோம்னாலே சோட போகாது, அந்த அளவுக்கு வச்சிருக்கோம் மாடு.
இப்போ காளை எங்கேயும் கட்டியிருக்காங்களாண்ணே நம்ம காளையா?
கட்டுப்படுறதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. புல்லு திங்கிற மாடு அது பிடிபடுறது வெளியேறதை நம்ம ரெண்டையுமே சமமாக அதை பார்த்துக்கணும்.
ஆ ம். மகிழ்ச்சி. நமக்கு வந்து
அது இப்ப velivirattu பொறுத்த வரைக்கும் 1.5 கிலோமீட்டர் தள்ளிலாம் மாடு பிடிப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
அவங்கெல்லாம் நான் சொல்ல முடியாது. ஒரு ரூபா இப்ப பழைய ஆளு வந்து ஒரு ரூபா வச்சாலும் வாங்கிக்குவாங்க. இப்ப ஒரு சிலர் வந்து இந்த மணி இதே இப்போ வாடி லைன் வச்சுக்கிங்கன்னா அந்த மாடை தும்புல பிடிச்சி ஒரு 10 மீட்டர் போனா அதுக்கு காரு பைக்கு அந்த மாதிரி பரிசு.
ஆ ஆ ஆ. ஆமாம். அது வாடியில்.
இங்க வந்து வாடியில, இங்க வந்து சிவகங்கை மாவட்டத்துல அப்படி இல்லை, இந்த மணிக்கு தான் பரிசு.
ஆமாம் ஆமாம். ஆ. கண்டிப்பாக கண்டிப்பாக. அது நிறைய பேருக்கு தெரியாது.
இந்த மணியை பிடிச்சா சாமி காணிக்கைன்னு ஒரு ரூபா தான் வாங்குறது.
ஏன்னா
அந்த ஒரு ரூபா தான் அவங்களோட கோயில்ல கொண்டு போய் உண்டியல்ல போடுறது.
ம்.
அது மட்டும்தான் அவங்கள சேரும். மிச்சம் நீங்க 100 ரூபா கொடுத்தாலும் 500 ரூபா கொடுத்தாலும் அதை அவங்க செலவுக்கு வச்சுக்கிறது.
அதையும் ஒரு சில பேர் வந்து ரொம்ப ஒரு வற்புறுத்தி மாட்டை பிடிப்பா, ரொம்ப இதுவா, அதை வந்து வீரர்கள் மாத்திக்கணும். இதுவும் ஒரு வாயில்லாத ஜீவன், ஒரு விளையாட்டை விளையாட்ட நினைக்கணும். அதை விட்டு அதை வாழை முடிச்சு போட்டு அமுக்கி அப்படிலாம் பண்ணக்கூடாது. மாடை பிடிச்சா மாட்டுக்கார வந்துட்டாங்கன்னா ஒரு ரூபாயை வாங்கிக்கிட்டு விட்டுறணும். நாங்களே மாடு பிடிக்கிறவங்க தான், எங்க ஊர் பசங்களும் மாடு பிடிப்போம். மாடு பிடிச்சாலும் ஒரு ரூபாய் எங்க சாமிக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு எங்க கோயில்ல போய் சாம்பிராணி வாங்கி போட்டுறோம்.
கண்டிப்பா
எங்களுக்கும் எந்த ஒரு மாடும் காயப்படுத்தாம இருக்கணும்னு எங்க சாமிக்கு அந்த ஒரு ரூபா காசா இருந்தாலும் கொடுப்போம். ஒரே ஒரு துண்டை வைப்போம். ஒரு சிலர் வந்து இந்த கழுத்தை மொட்டையா விட்டுருவாங்க. இதுல ஒரு வரலாறு ஒண்ணு இருக்கு. முயல் வந்து வேட்டையாடி அதை ஜெயிச்சிருச்சுன்னா தன்னோட காலுக்கு முத்தம் கொடுக்குமா. இந்த காலை வந்து ஜெயிச்சிருச்சுன்னா ஊருக்குள்ள போய் மிச்ச மாடுகளை வந்து இந்த ஊர்ல நான் தான் வீரன் அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு மீசையை முறுக்கி ஒரு கெத்தா காட்டுற மாதிரி இந்த காலை ஊருக்குள்ள போகையில சிறி அடிச்சு போகையில மிச்ச மாடுகள் பயப்படும், இன்னைக்கு போய் வெற்றி வாங்கிட்டு வந்திருக்கான் அப்படின்ட்டு.
அது ஊருக்குள்ள போகும்போது கெத்தா இருக்கும் காலைக்கு ஒரு கெத்து.
நம்ம பிறந்த ஊருக்கும் பிறந்த மண்ணுக்கும் நம்ம பெருமை சேர்க்கிறோமோ இல்லையோ, நம்மளோட காளைகள் பெருமை சேர்க்கும். நாங்களும் கபடி விளையாடுவோம், மாடு பிடிப்போம். கபடி விளையாட்டுல எங்க ஊரு தலை சிறந்த இதுதான். எங்க சித்தப்பா இறந்துட்டாங்க, அவங்க பேரோட நினைவு விளையாடுவோம், எங்க சாமி பேர் விளையாடுவோம். வடமாடு டீம் இருக்கு எங்க ஊர்ல. எல்லாமே எங்க ஊர்லயும் வீரர்கள்லாம் இருக்கும்.
அருமை அருமை. ஏன்னா நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்க்கறது இல்லை. என்னன்னா வாடியில் நடக்கிற manchuvirattu அதெல்லாம் வந்து அதை தான் இல்லை, அதை தான் வந்து பெருமையா சொல்லிக்கிறாங்க.
அதுக்கு டோக்கன் கிடைக்கிறது இல்ல,
இந்த சிவகங்கை மாவட்டம், இந்த மதுரை மாவட்டம், கிட்டத்தட்ட உள்ள மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி manchuvirattu தான் வந்து ரொம்ப பெருமை வாய்ந்தது.
எல்லாமே நம்மளுக்கு பெருமை தான்.
அது நிறைய பேருக்கு தெரியறது இல்லை. ஏன்னா இங்கே இந்த பொட்டல் மஞ்சுவிரட்டுல எங்க வேணாலும் காலை வந்து வீரியமாக கடைசி வரையும் போகணும். ஏன்னா எங்க வேணாலும் இப்படி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் போக கூட அப்படி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த வாடியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செகண்ட் தான், ஒரு துள்ளல் துள்ளுச்சுன்னா காலை வெளியே வந்துடும்.
ஆமா,
அந்த அதை மட்டும் வச்சு நம்ம காளையோட பெருமை சொல்லிட முடியாது. இந்த மாதிரி தொழு manchuvirattu, பொட்டல் மஞ்சுவிரட்டுல தான் நம்ம காளையோட பெருமையை பார்க்கணும்.
ஆமா.
அந்த மாதிரி இந்த ஒரு manchuvirattu வந்து
இதுல வந்து எந்த ஒரு இதுவும் இல்லாம சுத்தி இல்லாம ஒரு 10 பேரை வச்சுக்கிட்டு இப்ப நாங்களும் வாடியில அந்த மாடெல்லாம் வாடிக்கு கொண்டு போயிருந்தோம்.
ம் ம்
எனக்கு கொண்டு போக விருப்பம் இல்லை. 500 பேர் 600 பேர் இருந்து கையில அந்த காலத்துல போன மாடு அப்ப அதுல ரிசல்ட் சொல்லலாம்.
ம் ம்
கார் பைக் அந்த மாட்டுக்கு போடலாம். சும்மா 10 பேரை 15 பேரை வச்சுக்கிட்டு மாடு வெளியே வந்து இப்படி ரெண்டு திரும்ப திரும்பணும்னா எல்லாம் பேர்கேட்டில் ஏறிடுறாங்க.
கரெக்டு.
அப்படி இதெல்லாம் இங்கே சிவகங்கை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் டிஷர்ட்டை போட்டு அங்கே அங்கேயா பசங்க நிற்பாங்க.
ம் ம்
அதுல மாடு போறதுங்கையில அந்த மாட்டுக்கும் ஒரு இது, வீரர்களும் ஒரு ஓடி பிடிக்கிறது, அதுல ஒரு இதுவே இருக்கு.
ம் கண்டிப்பாண்ணே, கண்டிப்பாண்ணே. ரொம்ப நேரம் அருமையாக அழகா சிறப்பாக வந்து நமக்கு நம்ம சேனலுக்கு வந்து பேட்டி கொடுத்துருக்கீங்க. உங்களுடைய பெருமையை இந்த உலக அளவுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். எல்லாரும் பார்க்கக்கூடிய மக்கள் எல்லாருமே வந்து மறக்காமல் லைக் பண்ணுங்க. இந்த ஒரு manchuvirattu வந்து உலக அளவில் எடுத்துகிட்டு போகணும்.
கண்டிப்பா
மக்கள்லாம் வந்து வெளிநாட்டு மக்கள்லாம் வந்து பார்க்கணும். இந்த மாதிரி கிராமங்களில், அதுவும் சிவகங்கை மாவட்டத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா சுத்துப்பட்டியில் எல்லா கிராமங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா திருவிழா அப்படின்னா manchuvirattu வந்து ஒரு பெருமைக்குரிய விஷயமா இருக்குது.
முக்கியம்.
அதை வந்து கொண்டு போகணும், பெரிய அளவில் கொண்டு போகணும். நன்றி, மகிழ்ச்சிண்ணா.
சரி.
நன்றி.